வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூர் வட்ட சட்ட பணிகள் குழு மற்றும் திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கம் மற்றும் திருவொற்றியூர் ஆர்எஸ் மருத்துவமனை இணைந்து நடத்திய கண் மற்றும் பொது மருத்துவ முகாம் இன்று 24/7/2025 திருவொற்றியூர் நீதிமன்ற வளாகத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதில் திருவொற்றியூர் வட்ட சட்ட பணிகள் குழு ஆணைய தலைவர் திருமிகு கே. கார்த்திக் எம்எல், குற்றவியல் நீதித்துறை நடுவர் அவர்கள் மற்றும் மாவட்ட உரிமையியல் நீதிபதி திருமிகு ஆர். ரேவந்த் பிஏஎல்எல்பி ஆனர்ஸ் இருவரும் இணைந்து இந்த மாபெரும் கண் மற்றும் பொது மருத்துவ முகாமை ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார்கள். இந்த கண் மற்றும் பொது மருத்துவ முகாம் நீதிபதிகள், அவர்களது குடும்பத்தார்கள், வழக்கறிஞர்கள், அவர்களது குடும்பத்தார்கள், நீதிமன்ற ஊழியர்கள், அவர்களது குடும்பத்தார்கள், நீதிமன்ற காவலாளிகள், அவர்களது குடும்பத்தார்கள் மற்றும் வழக்காடிகள், பொதுமக்கள் என ஏறத்தாழ 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன் பெற்றார்கள். இறுதியாக திருவொற்றியூர் ஆர்எஸ் மருத்துவமனையில் மேனேஜிங் டைரக்டர் டாக்டர் திருமிகு பிரபு அவர்கள் அனைவருக்கும் மனநலம் குறித்த ஆலோசனையை வழங்கினார்கள். இந்த பொது மருத்துவ முகாமில் அனைவருக்கும் கண் பரிசோதனையும் இலவசமாக கண் கண்ணாடியும் மருந்து மாத்திரைகளும் வழங்கப்பட்டது. பொது மருத்துவமாக அனைவருக்கும் இரத்த பரிசோதனை, உயர் இரத்த அழுத்த பரிசோதனை, கொழுப்பு சத்து பரிசோதனை, குழந்தைகளுக்கு கண் பரிசோதனை, மனநல பரிசோதனை ஆகியவை நடைபெற்றது. இறுதியாக மேற்கூறிய இரண்டு நீதிபதிகளும் மற்றும் வட்ட சட்ட பணிகள் குழு அலுவலர்களும் திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் நிர்வாகத்தினர்களும் மருத்துவத்துறையினருக்கும் மருத்துவமனையின் தாளாளர் பிடிசிஆர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் மரியாதை செய்யப்பட்டது. இந்த பொது மருத்துவ முகாமை திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கம் ஏற்பாடு செய்து நடத்தியது. திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் நிர்வாகிகளான தலைவர் சி. தன்ராஜ், செயலாளர் ஆர். வசந்தகுமாரி, பொருளாளர் ஜி. நேருஜி, துணைத் தலைவர்கள் பி. ராமானுஜம், ஜே. உமாமகேஸ்வரி, இணை செயலாளர் ஆசான் டி. சரவணன், கூடுதல் இணை செயலாளர் வி. நளினி மற்றும் செயற்குழு உறுப்பினர்களான doctor R. Bhaskaran, S. Manikandan, S. Mohammed Idris. நன்றியுரை இணை செயலாளர் ஆசான் டி. சரவணன் அவர்கள் வழங்கினார்கள்.
சிறப்பு அழைப்பாளர்களை அரசு வழக்கறிஞர்கள் திரு என். ஜெய்சங்கர், சார்பு நீதிமன்றம், திரு எஸ். பொன்னிவளவன், மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம், திரு மோகன், குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் வழக்கறிஞர்களின் உதவியாளர்கள், அவர்களது குடும்பத்தார் கலந்து கொண்டனர். நன்றி.
இன்று திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக மற்றும் திருவொற்றியூர் வட்ட சட்ட பணிகள் குழு சார்பாக மற்றும் ஆர்எஸ் மருத்துவமனையின் உதவியுடன் இணைந்து நடத்திய மாபெரும் கண் மற்றும் பொது மருத்துவ முகாம் பெருந்திரளாக நடைபெற்றது. இந்த மாபெரும் பொது மருத்துவ முகாமிற்கு வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தார்கள், நீதிமன்ற ஊழியர்கள், நீதிமன்ற காவலர்கள் மற்றும் வழக்காடிகள், பொதுமக்கள் ஆகியோர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இந்த பொது மருத்துவ முகாமிற்கு ஏறத்தாழ 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்துள்ளார்கள். இந்த மருத்துவ முகாம் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் கண் மருத்துவத்திற்கு மற்றும் உடல் நலம் குறித்த பொது ஆலோசனைக்கு, மனநலம் குறித்த பொது ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்தப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் மற்றும் காவலர்கள் அவர்களுக்கான மன உளைச்சல், பணிச்சுமை இருக்கின்ற காரணத்தால் இந்த மருத்துவ முகாம் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் பேருதவியாக இருந்து வருகிறது. ஆகவே இந்த மருத்துவ முகாமை எங்களது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் முன்சிப் ஆகியோர் துவக்கி வைத்து, எங்களது திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் நிர்வாகிகள் முன்னிலை வகித்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிற்கு வருகை தந்து பயன்பெற்ற அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.